Hello friends, welcome to Sumathi's Kitchen. School முடிஞ்சு வீட்டுக்கு வர சின்ன குழந்தைகளாகட்டும், ஆஃபீஸ் முடிஞ்சு டயர்டாக வர பெரியவங்களாகட்டும், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய snacks இன்றைக்கி செய்ய போகிறோம். ribbonpakoda. அது ஓலை பக்கோடா இல்லை ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க, ரிப்பன் முறுக்குன்னு சொல்லுவாங்க. டேஸ்டான ribbonpakoda செய்கிறதும் ஈஸி, சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசி மாவு ஒரு கப், கடலை மாவு அரை கப் ஒரு பாத்திரத்தில் சலிச்சு எடுத்து சேர்த்துக்கணும். பொட்டுக்கடலை அரை கப் எடுத்து மிக்சியில் நைஸாக பொடி செஞ்சு சலிச்சு அரிசி மாவோடு சேர்த்துக்கணும். மொத்தம் ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் கடலை மாவு, அரை கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஒரே கப்பில் எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் சோம்பு எடுத்து பொடி செஞ்சு சலிச்சு மாவோடு சேர்த்து கலக்கணும். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விடணும். பக்கோடா செய்ய தேவையான அரை லிட்டர் எண்ணெய் கடாயில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். சூடான எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து மாவோடு சேர்த்து கலரணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் எடுத்து தண்ணீர் விட்டு கரைச்சி வடிகட்டி மாவோடு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது பக்கோடா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து பிசையணும். மாவு இந்தளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்ச பிறகு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். பக்கோடா உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து பிசையலாம். எண்ணெயில் பொரிக்கும் போது காரம் குறைஞ்சிரும். முறுக்கு புழியிற குழாய் எடுத்து ribbonpakoda அச்சு குழாய் ரெண்டுலையுமே எண்ணெய் அப்ளை பண்ணணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். கடாயில் ஆயில் நல்லா காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நேரடியாக ஆயிலில் பிழிஞ்சு விடணும். கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டு ஆயில் சத்தம் அடங்கினதும் எடுத்து பரிமாறினா ribbonpakoda ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுமதிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.